கிராமத்தை வேட்டையாடும் யாச்சினி பேய், கௌதம் எதிர் நிழல், மரண மாதம் என்ற மர்மம். அருணோதயம் கிராமம். வடக்கே மலை, தெற்கே காடு, நடுவே இருநூறு குடும்பங்கள். கிராமத்துக்கு ஒரு பயங்கரமான தனிச்சிறப்பு. மாதம் ஒன்றுக்கு ஒரு நாள் ஒரே ஒரு கிராமவாசி மாயமாகி விடுவான். சடலமும் கிடைக்காது, தடயமும் இல்லை. அந்த நாளை கிராமத்தார் மரண மாதம் என்று அழைப்பார்கள். மக்கள் பயமால் சூரியன் மறைந்ததும் வீடுகளை பூட்டிக் கொள்வார்கள். குழந்தைகள் அழுவார்கள். பெரியவர்கள் தெய்வம் வேண்டிக் கொண்டிருப்பார்கள். இதில் பயத்துக்கு பின் கடைசியாக மாயமானவர் கார்த்திக் பன்னிரண்டு. கௌதம் மனசு தகர்ந்து போனது. கார்த்திக் போன நாள் வீட்டில் அவரது சண்டல்ஸ் மட்டுமே இருந்தது. கிராமத்தின் தெய்வ கோயில் பூஜாரி கூறுகிறார், இது சாதாரண பேய் இல்லை, நூறு வருட பழி. அதை முறியடிக்கக்கூடியவன் வலிமை, தரம், துணிச்சல் உள்ள ஆள் மட்டுமே. அந்த ஆளாக முடிவு செய்கிறான் கௌதம். பழைய கதை, பழைய சாபம். கௌதம் கிராம மூத்த பெண் மீனாட்சி பாட்டியிடம் சாபத்தின் வரலாறு கேட்கிறான். பாட்டி சொல்வது, நூறு வருடங்களுக்கு முன்பு அதே கிராமத்தில் அருணமதி என்ற பெண் இருந்தாள். அவள் நல்லவள், குணசீலவள். ஆனால் கிராம சர்க்கார் அவளை சூனியக்காரி என்று பொய்யாக குற்றம் சாட்டி காட்டில் சுடரால் கொன்று விடுகிறார்கள். அவள் இறக்கும் முன் ஒரு வார்த்தை சொல்கிறாள், உங்கள் இரத்தத்தை நான் தேடுவேன். ஒவ்வொரு மாதமும் ஒரு உயிரை எடுப்பேன். எனது ஆத்மா சமாதானம் அடையும் நாள் வரை. அந்த நாளிலிருந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு மரணம். ஆனால் முக்கியமான விஷயம், அருணமதியின் ஆத்மா முழுமையாக அடக்கப்படவில்லை. அதை நிறுத்த ஒரு விதி மட்டும். அவள் கொல்லப்பட்ட இடத்தில் இருக்கும் இரத்த சின்னம் என்ற சிவப்பு மந்திர கல்லை உடைக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன்னால் அருணமதியின் பேய் சில தடைகள் வைக்கும். அதை கடந்து செல்ல வேண்டியது கௌதம்தான். இரவின் முதல் சோதனை, நிழல்கள் நழுவும் பாதை. மாதத்தின் மரண இரவு இன்னும் மூன்று நாட்கள். கௌதம் தீர்மானிக்கிறான், அவளை தேடி என் தம்பியை மீட்டாவது தேவை. அவன் காடு செல்லும் போது முதல் சோதனை ஆரம்பமாகிறது. முழு காடும் சத்தம் செய்யாமல் மௌனம். திடீரென பாதை உடைந்து காலின் கீழே நிழல் கைகள் அவனை பிடிக்க வருகிறது. இதுதான் முதல் தடையாக இருக்கும் நிழல் சுழல். கௌதம் லாந்தர்னை உயர்த்தி ஒளியை நிழலின் மீது பாய்ச்சினால் நிழல் கரையும் என்ற பாட்டியின் அறிவுரை நினைவுக்கு வரும். அவன் அதேபடி செய்கிறான். நிழல் நழுவி விடுகிறது. ஆனால் இதுதான் ஆரம்பம். இரண்டாவது சோதனை, கண்ணாடி ஏரி. காட்டின் நடுவே இருக்கும் ஏரி, நீரில் பார்க்கும் பிரதிபலிப்பு.
உன்னுடையது இல்லை. அதில் காட்டுவது நீ இறக்கும் உருவம். அந்த பயத்தால் பலர் ஓடி மரணத்தை சந்தித்திருக்கிறார்கள். கௌதம் நீரை பார்க்கிறான். அதில் அவன் குருதியுடன் கிடைக்கும் உருவம். ஆனால் அவன் சொல்கிறான், நான் பயத்தால் கட்டுப்பட மாட்டேன். உண்மையை மட்டுமே நம்புவேன். அவன் கண்களை மூடி ஏரியை கடந்து செல்கிறான். பேய் கத்தல் முழு காடையும் அதிர வைக்கிறது. மூன்றாவது சோதனை. இரத்த மாளிகை. காட்டின் ஆழத்தில் ஒரு பழைய சிதைந்த மாளிகை. அதில்தான் அருணமதியின் ஆத்மா. உள்ளே சென்றவுடன் கதவுகள் தானாக மூடிக்கொள்கின்றன. சுவரில் எழுதப்பட்டிருக்கும், ஒரே ஒருவர் உயிரோடு புறப்படுவார். கௌதம் உள்ளே நடந்து போகும்போது அவன் தம்பி கார்த்திக் கட்டப்பட்டு கிடக்கிறான். ஆனால் அவன் அருகில் வந்தவுடன் மூன்று கார்த்திக்குகள் தோன்றுகின்றனர். அவனுக்கு புரிகிறது, இதுதான் அருணமதியின் மாயை. அவன் உண்மையான கார்த்திக்கை கண்டுபிடிக்க ஒரு வழி. உண்மையான கார்த்திக்கின் கண்களில் பயம் இருக்கும். போலி கார்த்திக்குகளில் கோபம் இருக்கும். பேய் மிரட்டும். கௌதம் சரியானவரை தேர்ந்தெடுக்கிறான். போலி உருவங்கள் உடனே கருப்பு புகையாய் மறைகின்றன. இறுதி மோதல். அருணமதி விர்சன் கௌதம். அருணமதியின் பேய் நிழல் வடிவில் பத்து அடி உயரத்தில் நீண்ட முடி காற்றில் பறக்க கண்கள் சிவந்த வெளிச்சம் விடுகின்றன. அவள் கத்துகிறாள், உன் குடும்ப ரத்தமும் எனக்கு வேண்டும். கௌதம் தம்பியை பின்னால் தள்ளி காப்பாற்றி இரத்தக்கல்லை தேடுகிறான். பேய் அவனை விட்டுக் கொடுக்காது. அவள் நிழல் கைகளால் அவனை தூக்கி எறிகிறாள். மாளிகை நடுக்கமடைகிறது. கௌதம் தன் தந்தை கொடுத்த வெண்கலம் தாலி நெக்லேசிய எடுக்கிறான். அது தாயார் காப்பு தெய்வத்தின் குறியீடு. அதை கையில் பிடித்து நம்பிக்கையுடன் பேயை நேராக துளைக்கிறான். பேய் கொஞ்ச நேரம் பலவீனமாகி விடுகிறது. அந்த நேரத்தில் கௌதம் சிவப்பு இரத்தக்கல்லை கண்டுபிடித்து வெண்கலம் தாலியால் கல்லை பிளக்கிறான். கல்லு உடைந்ததும் அருணமதி வலி கொண்டு கத்தி நிழல்கள் கருகி காற்றில் கலந்து விடுகிறது. அவள் முகத்தில் கடைசியாக அமைதி தோன்றுகிறது. என் வேதனை முடிந்தது. இனி உங்களுக்கு சாபமில்லை. பேய் முழுவதும் மறையும். சாபம் முடிந்த கிராமம் காலை ஒளி மாளிகையில் விழும். தம்பியுடன் கிராமத்துக்கு திரும்புகிறான். நூறு வருடங்களாக பயத்தில் வாழ்ந்த கிராமம் இன்று முதல் சுதந்திரம் அடைகிறது. கிராம மக்கள் நன்றி செலுத்துகிறார்கள். அவனது துணிச்சல் காரணமாக அருணமதியின் பழம்பழி முடிந்தது.